ஹலோ கைஸ் இன்னைக்கு பேர்னிங் கபடி அப்படின்ற ஜப்பனி அனிமி சீரீஸ் உடைய சீசன் ஒன் எபிசோட் தான் இனிக்குள்ள வீடியோவில் பார்க்க போறோம் கபடி அப்படின்னு சொன்னாலே இந்தியாவில் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட கபடியை வச்சு ஒரு ஸ்போர்ட்ஸ் அனுமி பிடிக்கும் அப்படின்ற எல்லாருக்குமே வந்து இந்த அனிமி பிடிக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு தரமான ஒரு அனிமி கூடவே ஆக்ஷன் த்ரில்லர் காமெடி எல்லாம் கலந்த மாதிரி ஜாப்பனீஸ்கார தரமா எடுத்து வச்சிருக்கான் இந்த கபடி சீரீஸை வாங்க வீடியோக்குள்ள பழ நான் ஹைஸ்கூல் சேர்ந்ததுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் தான் எனக்கு எல்லாமே இருந்துச்சு ஆனால் இப்போ இல்லை என்னுடைய கோச் சின்ன தப்பு பண்ணாலே என்னை பயங்கரமாக திட்டுவார் ஸ்போர்ட்ஸில் வந்து நான் ரொம்பவும் ஃபேமஸாக இருந்த வச்சு நான் எங்கே போனாலே என்னை பற்றி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க அதுவும் இல்லாமல் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே எனக்கு முதுகுக்கு பின்னாடி தப்பாக பேச ஆரம்பிச்சாங்க எனக்கு எந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸை பிடிக்குமோ இப்போ அந்த அளவுக்கு இருக்கிறேன் அப்படின்னு ஹீரோவோட பேக்ரவுண்ட் வைஸ் டெய் கோச்சி வாடா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட நான் வரலை அப்படின்னு சொல்ல எதுக்காகடா வரல வாடா அப்படின்னா எனக்கு போட்ஸே பிடிக்காது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சாக்கர் பலை எட்டி வந்துச்சு இவங்க ரெண்டு பேரும் துரத்தி விட்டுட்டு நம்ம ஹீரோ அவனுடைய மாஸ்க்கு போட்டுக்கிட்டு அவனுடைய இயர்ஃபோனை எடுத்து போட்டுக்கிட்டு நாங்கள் லைஃப் ஸ்ட்ரீமுக்கு உட்காரேன் ஏன்னா லைஃப் ஸ்ட்ரீம் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கான் அதை பார்த்த உடனே ஆறு பேர் வந்திருக்காங்க ஓ ஆறு பேர் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு சரி லைஃப் ஸ்ட்ரீமில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம் அங்கே பேச உடனே அவங்க நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்டா அப்படின்னு கேட்க ஆமாம் நான் ஸ்கூல் ஸ்டூடண்ட் தான் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல சாக்கர் பிள்ளையிட்ட இன்வென்ட் பண்ணாங்க போலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவன் ரொம்ப பயந்தரம் திடீர்னு கதவு தரக்க ஆரம்பிக்கிது திறந்த உடனே யாரா இது எவனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா உள்ள யாராவது இருக்கீங்களா யாரோ ரெண்டு பேர் பேசுன மாதிரி இருந்துச்சு ஒருத்தர் மட்டும் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான் இல்ல இல்லை ந ஒருத்தர் மட்டும் தான் இருக்கேன் நான் போன்ல பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மழை டே சரி நீ யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு சாரி நீங்க தானே அந்த சாக்கர் பிள்ளையர் யோக்தாச்சி நான் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் அதுவும் இல்லாம கபடி டீம்ல இருந்து வந்திருக்கேன் உங்களை என்னுடைய சீனியர் கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்கோம் கபடி டீமா அதை பத்தி கேட்டுருக்கான் அதுக்குள்ள எல்லாம் இருக்கா இதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா நீ கிளம்பா அப்படின்னு சொல்லி நம்ம சோமா காலை பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறான் டி விட்ரா நான் வரலடா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைடா அப்படின்னு சொல்ல இல்லை இல்லை சீனியர் நான் எங்கள் சீனியருக்கு வந்து வாக்கு கொடுத்தேன் நீங்கள் மட்டும் வரலன்னா என்ன அவ்வளோதான் உழச்சு போட்டு வரேன் நீங்கள் தயவு செஞ்சு வாங்க நீங்கள் விளையாடலனா கூட பரவாயில்ல நீங்கள் வந்து அதை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்ச ஆரம்பிக்கிறான் நம்ம சோமா அதை பார்த்து நம்ம ஹீரோ மனசிறிங்க சரி சரி நான் வரேன் ஆனால் ஒன்று நான் விளையாட மாட்டேன் சும்மா பார்க்க மட்டும்தான் வரேன் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான் அப்படியே ரெண்டு பேரும் வெளியே போகிறாங்க இங்கே நம்ம சோமா சரி நீங்க ஏதாவது ட்ரெஸ் எதனா கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேக்க ஏய் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் விளையாட வரல நான் பாக்க தான் வரேன் நான் எந்த டிரெஸ்ஸையும் எடுத்துட்டு வரல கபடி எப்படி இருக்கு அப்படின்றது நீ ரொம்ப வச்சு தான் நாங்க பாக்க வரோம் ஓகேவா வேற எந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட பேசாத அதுவும் ஸ்போர்ட்ஸ பத்தி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்ல இல்ல இல்ல நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கம்ப்ளீட்ல கன்ஃபார்மா வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்த்தா ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சிட்டு இருக்க அங்க இருக்கக்கூடிய ரெண்டு பிளேயரும் ஏய் யார் பயவன் பயங்கரமா இருக்கான் இவன் தான் அந்த சாக்கர் பிளேயர் ஆம்ஸ் வெயிட் எல்லாம் ஹைட் எல்லாம் பக்காவா இருக்குப்பா கபடிக்கு ஏத்த வந்தாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் என்னடா முட்டா பசங்க மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க நான் ஒன்னும் கபடி விளையாட வரல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கான் வெல்கம் மொய்கோசி நான் தான் இந்த கபடி டீம் உடைய வைஸ் கேப்டன் நான் அறிமுகப்படுத்திக்கிறேன் இந்த கபடி டீம்ல சேர்கிறதுக்கு ஒத்துக்கிட்டது ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓய்வு கிட்ட பேசிக்கிட்டு இருக்க எல்லாரும் அறிமுகப்படுத்திங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோ இங்கே பாரு நான் கபடி டீம்ல எல்லாம் சேரத்துக்கெல்லாம் வரலப்பா எனக்கு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்றான் எனக்கு தெரியும்பா நீ எவ்வளோ பெரிய சாக்கர் பிளேயர் அப்படின்றது தெரியும் இந்த மாதிரி ஒரு ஆள் தான் எனக்கு கபடி டீமுக்கு வேணும் ஆனா நீ இப்போ அதெல்லாம் விட்டுட்டு ஒரு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்க அப்படின்றதே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஹீரோ திடீர்னு ஷாக்குக்குறான் இது எது உனக்கு தெரியுமா அது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்ல இங்க பாரு நானும் இந்த லைஃப் ஸ்ட்ரீம்ல ஒரு மெம்பர் தான் உன்னை பத்தி எல்லா விஷயமும் இப்ப எனக்கு தெரியும் இந்த விஷயத்த மத்தவங்களும் தெரிஞ்சுக்கோனவா இத நான் மத்தவங்களும் சொல்ல போறேன் சொல்ல வேணாம் அப்படின்னு நினைச்சேன்னா கபடி டீம்ல ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொல்ல என்ன ஒரு மெயில் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிக்கிட்டு இருக்கான் அந்த நேரத்துலேயே இன்னும் தலை ரெண்டு பேரும் பயங்கரமாக பேசிட்டீங்க அதுவும் டேப் வச்சு என்ன எங்களுக்கும் காட்டுங்களா அப்படின்னு சொல்ல ஏகோசி ஒரு புது சேட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர அவனை அப்படியே தடுத்து ஹீரோ ஒத்துக்கிறான் விளையாட இங்கே எனக்கு கபடியை பற்றி எதுவும் தெரியாது ஒவ்வொன்றும் யாருன்னா சொல்லுங்களாம் அப்படின்னு சொல்ல இது ஒரு இன்டர்நேஷனல் கேம் இது ஒரு வீர விளையாட்டு அப்படின்னு எல்லாரையும் ஓடணும்னு சொல்லிட்டு இருக்கு அதை பற்றி எதுவும் கண்டுக்காத நான் சொல்கிறேன் இது ஒரு டேக் கேம் மாதிரி தான் சரி இப்போ எல்லாரும் வந்து விளையாடுங்க ஏன்னா இவருக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா அதனால ஏகி கோசிக்கு விளையாடி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறான் இங்கே பாரு ஆச்சரியலாம் படாத கபடி அப்படின்றது வந்து ஒரு டேக் கேம் அதாவது ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி தான் இதுல ரெண்டே பேர் தான் ஒன்னு டிஃபெண்டர் ஒன்று ரைடர் ரைடர் வந்து டிஃபெண்டரை தொட்டுட்டு இந்த பக்க ஸ்டாக் பண்ணிட்டு இந்த இந்த பக்கம் பக்கம் அப்படி நம்ம வந்து இவங்கள தடுக்கணும் ஆனா இவ்வளவு சின்ன இடத்துல எப்படி இதை விளையாடுறது அப்படின்னு சொல்லி இங்க நல்லா பாத்துக்க இதுல எப்படி பாயிண்ட் வரும் அப்படின்னு சொல்லி இப்ப ரைடர் வந்து நம்ம டிஃபெண்டரை ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு நடுவில் இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட வந்து தாண்டணும் அப்படி தாண்டல அப்படின்னா அவங்க வந்து தோத்துட்டதா அர்த்தம் அதே போல் தாண்ட தொட்டுட்டாலையும் தாண்ட விடாமல் நம்ம ரைடரை பிடிச்சி கிது பண்ணிட்டாலையும் அவங்க தாண்ட மாட்டாங்க அப்படின்றத இங்கே நம்ம சோமா விளையாடுறத பார்த்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருக்கா ஓகே அப்போது யாருக்கு பயன்பட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்க இப்போது ரைடருக்கு போகாது டிஃபெண்டருக்கு தான் போகும் அப்படி சொல்ல அப்போ இதெல்லாம் அநியாயமே இல்லையா அப்படின்னு இருக்கா இதுதான் இதனுடைய விளையாட்டு ஓகேவா அதுவும் இல்லாமல் நான் ரூல்ஸ் எல்லாம் ஒரு சிலர் சொல்கிறேன் உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கூப்பிட்றான் இப்போ நம்ம வைஸ் கேப்டன் இப்போ ரைடராக போகிறான் இப்போ டிஃபெண்டராக வந்து நம்ம சோமாவும் ஹீரோவும் இருக்கா இங்க அட்ட டைம்ல ஸ்ட்ரகிள் ரெண்டு பேரும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு நம்ம வைஸ் கேப்டன் வெளியே வந்து ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டு இங்க பாரு அதுவும் இல்லாம ரைடரா போறவங்க கபடி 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள வரணும் அப்படி உள்ள வந்துட்டு அங்க ரைடர் வந்து டிஃபண்டரை ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு குறிப்பிட்ட டைம்குள்ள அவங்க இந்த பாயிண்டை வந்து தாண்டணும் அப்படி தாண்டல அப்படின்னா இங்க நம்ம டிஃபண்டருக்கு தான் பாயிண்ட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் இப்போ ஹீரோவும் சோமா உள்ளாடுறாங்க சோ நான் சோமா டக்குன்னு உடனே வந்து ஹீரோவை தொட்டுட்டு அந்த பக்கம் போயிடறாங்க போன உடனே என்னப்பா அப்படின்னு சொல்ல இந்த சோமா கிட்ட நான் தோக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரைடரா வந்து நம்ம சோமா இருக்கான் அதே போல இங்க அட்டல் டைம்ல வந்து ஸ்ட்ரைக்கும் பண்ணுறான் ஸ்ட்ரைக் பண்ணால் நல்லாவே விளையாடுறான் அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய மற்ற பசங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படியே இந்த பக்கம் வந்து பயங்கரமாக வந்து மூச்சு வாங்க ஆரம்பிக்குது எப்போ அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் இங்கே பாரு நான் எல்லா வீடியோ டெலிட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அக்கௌண்ட்டை கட்ட இன்னும் அதுதான் ஆயிரம் பேரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா ஆமாம்மா எனக்கு ஆன்லைனில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க உனக்கு இன்னும் சில ஆயிரம் பேர் வந்து ஃபாலோவர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சின்னா நான் கூப்பிட சார்ஜி ஒத்துக்கேன் அதாவது நீயும் சோமாவும் திரும்பவும் ரைடு போனோம் இதுல யார் ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்ச மாதிரி நீ ஜெயிச்சிட்டா அப்படின்னா உனக்கு நான் ஆயிரம் ஃபாலோவர்ஸை கொடுக்குறேன் அப்படி நீ தோத்துட்ட அப்படின்னா எங்களுடைய கபடி டீம்ல நீ சேர்ந்துக்கணும் இந்த சேலஞ்சுக்கு ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வகுக்க ஹீரோவும் ஆயிரம் ஃபாலோவர்ஸுக்கு ஆசைப்பட்டு கபடி டீம்ல நான் இப்ப ஜெயிச்சே தீர்வேன் அப்படின்ற மாதிரி இப்போ போட்டிக்கு ஒத்துக்கிறாங்க இப்ப நம்ம சோமா ஜெயிப்பானா இவன் ஜெயிப்பானா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க இப்போ அட்ட டைம்ல இப்போ ப பாத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது ஹீரோ பல்லுன்னு ஒரு மூஞ்சில குத்து விட்டுட்டு வெடியாந்து நான் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டுல அப்படின்னு சொல்ல என்ன அது ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு அவனுடைய அன்மத்தை எல்லாத்தையும் அவன காட்டிட்டு இப்போ ஒரு பாயிண்ட் வேணுமா அப்படி எல்லாம் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல இருந்தாலும் ஒரு பாயிண்ட குடுத்தர்றாங்க குடுத்த உடனே இப்ப யோசிக்க ஆரம்பிக்கிறான் அந்த ரூல்ஸ் எல்லாமே அதாவது டிஃபெண்டர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டிஃபெண்டர் அவனை எப்படியாவது உள்ள கொண்டே போகணும் இதில் சாக்கர் மாதிரி தான் சாக்கர் வந்து வித்தியாசமானது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் அவனுடைய பலத்தின் மூலமாக இங்கே வந்து இப்போ சோமா வந்து இழுத்து போட்டு இங்கே தோன்றான் அப்பதான் சொல்றாங்க சொல்கிறாங்க சோமா வந்து பலசாலி தெரியுமா இதுக்காகவே வந்து டெய்லியும் அவன் வந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ வந்து ரைடராக போகிறான் இப்போ ஹீரோ நினைக்கிறான் இது சாக்கர் மாதிரி தான் ஆனால் சாக்கரில் எனிமிஸை வந்து கிட்ட விடக்கூடாது ஆனால் இங்கே ரைடராக இருக்கவங்க எனிமிஸ் வந்து கிட்ட விட்டுதான் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அங்க பிடிக்க ஆரம்பிக்க ஆனா டக்குன்னு தொட்டுறான் அதே போல ஹீரோ அவனுடைய சாக்க திரும்பிய வச்சு ஜம்ப் பண்ணிடறான் என்னெல்லாம் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்ல இங்க நம்ம ஹீரோ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஹீரோ ரொம்ப ஹைட்டா இருக்க வச்சு அவன் காலை பிடிச்சி இழுத்துறான் எப்படியாவது போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல நான் அவனை மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சோமா அவனை விடமா நான் கண்டிப்பா ஜேப்பேன் அப்படின்னு சொல்ல ஆனா காலை பிடிச்ச சோமாவோ இழுத்து அவனுடைய பலம் ஃபுல்லா இதை பண்ணி ஹீரோவை தோக்கடிச்சான் ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் மூச்சு வாங்கிட்டு இருக்க வெல்கம் வெல்கம் கபடி டீமுக்கு உங்களை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கள பத்தி எல்லாருமே வந்து அறிமுகப்படுத்திக்கிறாங்க நீமே நீ அபிஷியலா இந்த கபடி கிளப்லயோ இந்த கபடி டீம்லேயோ ஒரு மெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே யாரோ ஒருத்தனுக்கு ஃபோன் பண்றான் யாரு வைஸ் கேப்டன் போன் பண்ணி கேப்டன் ஒரு ஆளை சேர்த்தாச்சு நீங்க சொன்ன மாதிரி இன்னும் நான் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வந்துருவேன் அப்படின்னு சொல்ல இந்த எபிசோட முடியுது அடுத்தடுத்த எப்படி என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க பாய்